வணக்கம் அன்பு நண்பர்களே, இது உங்கள் தமிழ்த்துகள். 2022ஆம் ஆண்டு TNPSC Group 4 தேர்வுக்கான வினாத்தாள் விடை ரெண்டும் பார்க்க போகிறோம். பொதுத்தமிழ் 10ஆம் வகுப்பு தரம் முக்கிய அறிவுரைகள் கொடுத்துருக்காங்க. பகுதி ஆவில் தேர்ச்சிக்கான குறைந்தபட்ச மதிப்பெண் 40 விழுக்காடு, அதாவது 60 மதிப்பெண்கள். 60 மதிப்பெண்கள் பெற்றாதான் பகுதி ஆ பொது அறிவுக்கான விடைத்தாள் மதிப்பீடே செய்யப்படும். ஒவ்வொரு வினாவுக்கும் ABCD 4 விடைகளும், பதில் தெரியல எழுதலை அப்படின்னா இ என்ற வகையும் கொடுத்துருக்காங்க. முதல் 100 வினாக்கள் இப்போ பார்க்கலாம். ஒரு வினாவுக்கு 1.5 மதிப்பெண்கள், 100 வினாக்களுக்கு 150 மதிப்பெண்கள். முதல் கேள்வி பாருங்க. உவமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வெளிப்படை தன்மை. சிலை மேல் எழுத்து போல பழமொழி விளக்கும் பொருள் நிலைத்து நிற்கும். சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா அதற்கான பொருள் நிலைத்து நிற்கும். ஒயிலாட்டத்தில் இரு வரிசையில் நின்று ஆடுகின்றனர். இந்த தொடரின் செயப்பாட்டு வினை தொடர் எது? ஒயிலாட்டம் இரு வரிசையில் நின்று ஆடப்படுகிறது. 10ஆம் வகுப்புல இயல் 6ல திறனறிவோம் பகுதியில இந்த வினா அப்படியே இருக்கு.
நான்காவது வினா, மாலதி மாலையை தொடுத்தாள் எந்த வகை வாக்கியம் அப்படின்னா இது செய்வினை வாக்கியம். ஐந்தாவது இலக்கண குறிப்பு, சாலச் சிறந்தது. அதற்கான விடை உரிச்சொல் தொடர். சால, உரு, தவ, நனி, கூர், களி, மா இதெல்லாம் வந்துச்சுன்னா உரிச்சொல் தொடர். ஆறாவது பெயர் சொற்களை பொருத்துக. மல்லிகை அது பொருள் பெயர். பள்ளி அது இடப்பெயர். கிளை அது சினை பெயர். இனிமை அது பண்பு பெயர். இனிமை அப்படிங்கிறது பண்பு பெயர்னு கண்டுபிடிச்சிட்டிங்கனாவே முதல் விடைதான் சரியானது என்று தெரிஞ்சிடும். ஏழாவது வினா, பொருத்தமற்ற பெயர் சொற்களை எடுத்து எழுதுக. பொருத்தமற்ற வினாவை நல்லா கவனிக்கணும். காலப்பெயர் செம்மை அப்படின்னா இது பொருத்தம் இல்லாம இருக்கு. செம்மை என்பது பண்பு பெயர், காலப்பெயர் இல்லை. ரெண்டாவது சினை பெயர் கண், அது சரியாதான் இருக்கு, பொருத்தமானது. பண்பு பெயர் ஆண்டு, பொருத்தம் இல்லாம இருக்கு. ஆண்டு என்பது காலப்பெயர். தொழில் பெயர் ஆடுதல், சரியாதான் இருக்கு. அப்போ ஏ சி ரெண்டுமே பொருத்தம் மாத்தி கொடுத்துருக்காங்க. காலப்பெயர் ஆண்டு, பண்பு பெயர் செம்மைன்னு வந்திருக்கணும். எட்டாவது வினா, கேள் என்னும் வேர் சொல்லின் வினை எச்சம் கேட்டு. கேட்ட அப்படின்னா பெயரெச்சம், கேட்டல் தொழில் பெயர், கேட்டான் வினைமுற்று. நம்ம கேட்டிருக்கிறது வினை எச்சம், கேட்டு என்பது சரியான பதில். தணிந்தது இந்த சொல்லுக்கான வேர்ச்சொல் தனி. தருக வேர்ச்சொல் தா. தரு அப்படின்னு போட்டக்கூடாது, தா. சோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள். சோ என்றால் மதில். மா என்ற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் பெரிய. பறவை, ராவ நல்லா பாருங்க. பறவை என்ற சொல்லுக்குரிய பொருள் கடல், பறந்து கிடப்பது. மரபு பிழையற்ற தொடர் கூகை, குளறும், அதான் சரியானது. சந்தி பிழையற்ற தொடர் வேலை வாய்ப்புகளில் கணிசமான மாற்றங்களை ஒரு இச்சு வரணும். செயற்கை நுண்ணறிவு கொண்டு வர போகிறது, இப்பு வரணும். இப்போ நான்காவது விடை தான் சரியான விடை. குற்றியலுகரம் அடிப்படையில் பொருந்தாத சொல் சார்பு, மருந்து, கக்ஸு இதெல்லாம் குற்றியலுகரம்.
பசு என்பது குற்றியலுகரம் கிடையாது, தனி குறில் வந்திருக்கு முன்னாடி, அதனால அது குற்றியலுகரம் இல்லை. பொருந்தா சொல் மோனை, எதுகை, இயைபு இதெல்லாம் தொடை. இசைவு அப்படின்னு பொருந்தாம ஒன்று கொடுத்துருக்காங்க, அதனால அதான் சரியான பதில். பொறுத்துக. சோறு அப்படின்னா உண்டான், பால் பருகினான், பழம் தின்றான், நீர் குடித்தான். ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சிங்கனாவே எழுதிடலாம். அடுத்து பொறுத்துக. தமிழ் எண்கள் கொடுத்துருக்கு, மூன்றாவது தான் சரியான விடை. தமிழ் எண்கள் நம்ம தனி வீடியோவே போட்டிருக்கோம், நீங்கள் தமிழ்த்துகள் வலைதளத்தில் பார்க்கலாம் எப்படி எளிமையாக நினைவு வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தமிழ் எண்கள். 20வது வினா, பண்டை காலத்தில் யோகம் பயின்று அறிவு நிரம்பியவர்கள் சித்தர்கள். உழவர் பாட்டு என்று அழைக்கப்படும் நாட்டுப்புற பாட்டு பள்ளு பாட்டு. பரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் காளமேக புலவர். ஆசிரியர் குறிப்பு பார்த்திருந்தீங்கன்னா தெரியும். மரமும் பழைய குடையும் இரட்டுற மொழிதல் பாடல். இதன் ஆசிரியர் அழகிய சொக்கநாத புலவர். நீல பொய்கையின் மிதந்திடும் தங்கத் தோணிகள் இந்த கூற்று யாருடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது அர்ஜுனனுடைய கூற்று. உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கே காட்டும் காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் திருவிகா, திருவி கல்யாண சுந்தரனார். சரியான கூற்றை தேர்வு செய்க. இளங்கோவடிகள் சேர மரபை சார்ந்தவர். ஆமா. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர். சரிதான். அடிகள் நீரே அருள்க என்ற கூற்றுக்கு உரியவர். அதுவும் சரிதான். நாட்டுதும் யாமோர் பாட்டுடை செய்யுள் என்று கூறியவர். அதுவும் சரிதான். அப்போ கொடுத்த அனைத்துமே சரியானது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுகின்றன. சிலப்பதிகாரம், மணிமேகலை ஆகிய இரண்டுமே 30 காதைகளை கொண்டுள்ளன. இரண்டுமே சரியான கூற்றுகள். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமபோல் செயின் என்ற திருக்குறள் உணர்த்தக்கூடிய கருத்து நேர்மை. ஏறெழுவது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று.
ஏரெழுவதை பாடியவர் கம்பர். ஏரெழுவதை பாடியவர் கம்பர் என்பது சரி. ஏரெழுவது 18 கீழ்கணக்கு நூல்கள்ல ஒன்று கிடையாது, அது தவறு. அப்போ கூற்று 2 மட்டும் சரி. யாம் அறிந்த புலவரிலே கம்பனை போல் என்று புகழ்ந்து கூறியவர் பாரதியார். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் மூதுரை, 6ஆம் வகுப்புல இருக்கு. பொறுத்துக. மதியாதார் முற்றம் மிதியாமை கோடி வரும். உபசரிக்காதார் மனையில் உண்ணாமை கோடி வரும். குடிப்பிறந்தார் தம்மோடு கூடுவது கோடி வரும். கோடானு கோடி கொடுப்பினும் சொன்ன சொல் தவறாமை கோடி வரும். ஔவையார் எழுதிய வரிகள் அதை பொறுத்துகளை கொடுத்துருக்காங்க. தேசிய நூலக நாள் ஆகஸ்ட் 9. ராமலிங்க அடிகள் சென்னை கந்தக்கோட்டத்து முருகப்பெருமானின் மீது பாடிய பாடலின் தொகுப்பு தெய்வ மணி மாலை. ஞான பச்சிலை என்று வள்ளலார் கூறக்கூடிய மூலிகை சிங்கவல்லி. முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை என்று கூறக்கூடிய நூல் தொல்காப்பியம். பண்டை காலத்து துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் பட்டின பாலை. ஆற்றூர் பேச்சு வழக்கில் ஆத்தூர் என மருவியுள்ளது. பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் பெருந்தலைவர் காமராசர். தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் ஜி.யு. போப். வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர் மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். சதுரகராதி என்னும் நூலை இயற்றியவர் வீரமா முனிவர். கழுகுமலை வெட்டுவான் கோவில் சிற்பங்களை அமைத்தவர்கள் பாண்டியர்கள். சிற்பக்கலை என்ற ஒரு பாடம் 9ஆம் வகுப்புல இருக்கு, அதுல வரக்கூடிய செய்தி. புலவர்களால் எழுதப்பட்டு கல் தச்சர்களால் கல்லில் பொறிக்கப்பட்டவை மெய்கீர்த்தி. 10ஆம் வகுப்புல 7வது இயல்ல மெய்கீர்த்தி என்று ஒரு செய்யுள் இருக்கு, அதுல இருந்து கொடுத்துருக்காங்க. பொறுத்துக. தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடி சாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கி. வா. ஜெகநாதன். நூல் ஆசிரியர்களும் நூலின் பெயரும் கொடுத்துருக்காங்க. சரியான இணைகளை தேர்ந்தெடு. பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி சரியானது. உவமை கவிஞர் சுரதா, ஆனா பெருஞ்சித்திரனார்னு கொடுத்துருக்கு, இது தவறு. காந்திய கவிஞர் ராமலிங்கனார் சரியானது. புரட்சி கவிஞர் பாரதிதாசன், ஆனா தாராபாரதின்னு கொடுத்துருக்கு. அப்போ 1 3 சரியானது. முடியரசன் இயற்றாத நூல் நீலமேகம்.
பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என்று பாடியவர் பாரதிதாசன். கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் பாரதிதாசன். 9ஆம் வகுப்புல குடும்ப விளக்கு அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு, அதுல வரக்கூடிய வரி. சரியான பழமொழி, நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கும். சொற்கள் மாறி மாறி இருக்கு, இது சரியானது. மோனை தொடை எத்தனை வகைப்படும் அப்படின்னா 8 வகைப்படும். புனிதமுற்று மக்கள் புதுவாழ்வு வேண்டில் புத்தக சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும். மோனை சொற்களை கேட்டிருக்காங்க. முதல் எழுத்து ஒன்று போல் அமைவது மோனை. புனிதமுற்று புத்தக சாலை. எந்த வாக்கியம் அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்கு. கண்ணகி கட்டுரை எழுதாமல் இராள், பொருள் மாறாத எதிர்மறை வாக்கியம். கட்டளை தொடர் இல்லாத ஒன்றை கண்டுபிடிக்க. அரசு ஆணை பிறப்பித்தது, இது செய்தி வாக்கியம், அதனால இது கட்டளை தொடர் இல்லை. 5 மாடுகள் மேய்ந்தன, விடைக்கேற்ற வினா, எத்தனை மாடுகள் மேய்ந்தன? இங்கு நகர பேருந்து நிற்கும், இங்கு நகர பேருந்து நிற்குமா? சரியான தொடரை கண்டுபிடிக்க. தமிழ் மொழி உலகம் உள்ள வரையிலும் வாழட்டும். தம்பி சங்கத்தமிழ் நூலை படி என்று கவிஞர் கூறினார். சரியான அகர வரிசை. கோமேதகம் கா வரிசை முதல்ல, அதுக்கப்புறம் மா வரிசையில மரகதம், மாணிக்கம், முத்து. அடுத்து பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. உயிரெழுத்திற்கு ஆ ஆசிரியர், ஓ ஓனான் 2 வந்துருச்சு. அப்புறம் ககர வரிசையில கிளி, தகர வரிசையில 2 இருக்கு, தேனி, தையல். அடுத்து பா வரிசையில பழம், மா வரிசையில மான். அந்த வரிசை தெரிஞ்சுன்னா எளிமையா பார்த்துடலாம். தேடு வினைமுற்று சொல் தேடினார். தேடிய என்பது பெயரெச்சம், தேடி வினையெச்சம், தேடுதல் தொழில் பெயர். பொறுத்துக. வெண்பா செப்பலோசை, ஆசிரியப்பா அகவலோசை, களிப்பா துள்ளலோசை, வஞ்சிப்பா தூங்கலோசை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி. 10ஆம் வகுப்புல மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடு பகுதியில் இருக்கு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் நம்ம கலைச்சொல் அறிவோம்ல 10ஆம் வகுப்புல இருக்கு. வவ்வல் உயிரெழுத்து, கான்சனன்ட் மெய்யெழுத்து, ஹோமோகிராப் ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் ஒரு மொழி.
நனந்தலை உலகம் வளையி நேமியோடு வலம்புரி பொறித்த மாதாங்கு தடக்கை. முல்லைப்பாட்டு 10ஆம் வகுப்புல இருக்கு. இதுல நனந்தலை உலகம் என்பதற்கு எதிர்ச்சொல், நனந்தலை உலகம்னா அகன்ற உலகம், எதிர்ச்சொல் கேட்டதுனால சிறிய உலகம். எடுப்பு எதிர்ச்சொல் முடித்தல். தண்டளிர் பதம் எப்படி பிரிக்கிறது? தன்மை தளிர் பதம். களம்பகம் எப்படி பிரிக்கிறது? களம் பகம். பீலி சூட்டிய பிறங்கு நிலை நடுகல் என்று குறிப்பிடும் நூல் அகநானூறு. அடைமொழியால் குறிக்கப்பெறும் நூல் திருக்குறள். சரியான பதில் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள். சரி. விட்டுணு சித்தன் என்பவரின் வளர்ப்பு மகள் ஆண்டாள், அதுவும் சரி. திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்கத்தமிழ் மாலை 30, அதுவும் சரி. நாச்சியார் திருமொழி ஆண்டாள் பாடியது, அதுவும் சரி. ஆக அனைத்துமே சரி. பெருமாள் திருமொழியை பாடியவர் குலசேகரர், 10ஆம் வகுப்புல இருக்கு. தான் பாடிய பதிகத்தில் 8ஆம் பாடலில் ராவணன் சிவபக்தன் ஆனதையும், 9ஆம் பாடலில் பிரம்மனும் திருமாலும் தேடி காணா இறைவன் என்பதையும், 10ஆம் பாடலில் புறச்சமய போலிகளை தாக்கியும், 11ஆம் பாடலில் தம் பெருமை கூறியும் பாடியவர் திருஞான சம்பந்தர். தொல்காப்பியம் குறிப்பிடும் நிறை மொழி மாந்தர் சித்தர்கள். வாயில் இலக்கியம் தூது 9ஆம் வகுப்புல இருக்கு, தமிழ் விடு தூது, அதுல வரக்கூடிய தகவல். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7, 10ஆம் வகுப்புல முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்ல இருக்கு. உழவர் உளத்தியரது வாழ்க்கையில் நிகழும் நிகழ்ச்சிகளை எளிய நடையில் வெளிப்படுத்தும் சிற்றிலக்கிய வகை பள்ளு. அம்புஜத்தம்மாள் எழுதிய நூல் நான் கண்ட பாரதம். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர்வளத்தை சிறப்பிக்கின்றது? சோழ நாடு, 9ஆம் வகுப்புல இருக்கு. குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு, இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை சோற்று கற்றாழை. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவே சாமிநாதர் அல்லது உவேசா. 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் கொண்ட அகவற்பாக்களால் ஆன நூல் ஐங்குறு 100. சரியான இணையை தேர்வு செய்க. துவரை தாமரை மலர் தப்பு. மறை பவளம் அதுவும் தப்பு. விசும்பு வானம் சரியானது. மதியம் நிலவு இது ரெண்டுமே சரியானது. பொருத்தமான விடையை தருக.
சிறுபஞ்ச மூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். 9ஆம் வகுப்புல இருக்கு. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் முதன் முதலில் அச்சிடப்பட்ட ஆண்டு 1812. திருக்குறள் குறித்த ஒரு சில தகவல்கள் 9ஆம் வகுப்புல ஒரு அட்டவணையில கொடுத்திருக்கிறாங்க, அதுல இருந்து கேட்டிருக்கு. திருமணம் செல்வ கேசவராயரால் தமிழுக்கு கதியாவார் இருவர் என்று குறிப்பிடப்படுபவர்கள். கதி அப்படின்னு வந்துருச்சுனாவே கா கம்பர், தி திருவள்ளுவர். நினைவில் வச்சுக்கோங்க. தமிழுக்கு கதி கம்பர் திருவள்ளுவர். முதல் எழுத்தை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கான திருமண உதவித்தொகை யாருடைய பெயரில் தமிழக அரசால் வழங்கப்படுகிறது? மூவலூர் ராமாமிர்தம். 9ஆம் வகுப்புல இருக்கு. ஆங்கிலேயரை எதிர்த்து போர் செய்த வேலு நாச்சியார் பிறந்த ஆண்டு 1730. 6ஆம் வகுப்புல வேலு நாச்சியார்னு ஒரு பாடமே இருக்கு, அதுல இருக்கு. தொல்காப்பியர் கூறும் உயிர் வகைகளுக்கான அறியும் ஆற்றலை வரிசைப்படுத்துக. 9ஆம் வகுப்புல உயிர் வகை அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு, அதுல இருக்கு. உற்றறிதல், சுவைத்தல், நுகர்தல், காணல், கேட்டல், பகுத்தறிதல். தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் 9ஆம் வகுப்புல முதல் பாடத்துல இருக்கு. இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. நம்மாழ்வார் பிறந்த இடமான குருகூர் பழம் பெயரை துறந்து எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆழ்வார் திருநகரி. பத்துப்பாட்டு எட்டு தொகை ஆகிய 2 தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உ.வே. சாமிநாதர். டாக்டர் ராப்பி சேதுபிள்ளை எழுதிய ஆய்வு நூல் ஊரும் பேரும். தமிழ் பயிலும் ஆர்வமிக்க மாணவர்களுக்கு தம்முடைய இல்லத்திலேயே தமிழ் கற்பித்ததுடன் அவர்களை இயற்றமிழ் மாணவர் எனவும் பெயரிட்டு அழைத்தவர் பரிதிமாற் கலைஞர். தொல்லியல் ஆய்வு நடைபெற்ற ஆதிச்சநல்லூர் எந்த மாவட்டத்தைச் சேர்ந்தது? ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டம். ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரட்டிஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? 1938 நவம்பர் 13, சென்னை. 27/6/1970 யுனெஸ்கோ மன்றம். 9ஆம் வகுப்புல தந்தை பெரியாரின் சிந்தனைகள் ஒரு பாடம் இருக்கு, அதுல இருக்கு. நடனக்கலையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்ட திருநங்கை நர்த்தகி நடராஜ்.
பொங்கல் புதுநாளின் மாண்பினை எந்த இதழ் மூலம் அண்ணா விளக்கினார்? காஞ்சி. கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. 8ஆம் வகுப்புல மு. மேத்தா எழுதிய ஒரு பாடல் இருக்கு, இளைய தோழனுக்கு. அதுல ஆசிரியர் குறிப்பில் இருக்கக்கூடியது. நன்றி நண்பர்களே. நன்றாக படித்து டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற தமிழ்த்துகள் வாழ்த்துகிறது. வணக்கம்.